அருட்பெருஞ்சோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. அருட்பெரும் ஜோதி ஆண்டவரே, அற்புத கடவுளே, சிவாய சிதம்பர ராமலிங்க சுவாமி. அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் அருளாலும், சிவாய சிதம்பர ராமலிங்க சுவாமி குரு அருளாலும், ஸ்ரீலா ஸ்ரீ பாடக்கச்சேரி ராமலிங்க சுவாமி குரு அருளாலும், Thanjavur மாவட்டம் கும்பகோணம் வட்டம் 61 ஏனநல்லூர் சத்திய தர்ம சாலையிலே இன்று வடலூர் வள்ளலார் அருள் மூலிகை கஞ்சிக்கு பொருள் உதவி செய்து வரும் தயவாளர்கள். அருட்பெருஞ்சோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் அருளாலும், சிவாய சிதம்பர ராமலிங்க சுவாமி குரு அருளாலும், ஸ்ரீலா ஸ்ரீ பாடக்க அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் அருளாலும், சிவாய சிதம்பர ராமலிங்க சுவாமி குரு அருளாலும், ஸ்ரீலா ஸ்ரீ பாடக்கச்சேரி ராமலிங்க சுவாமி குரு அருளாலும். அருட்பெருஞ்சோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் அருளாலும், சிவாய சிதம்பர ராமலிங்க சுவாமி குரு அருளாலும், ஸ்ரீலா ஸ்ரீ பாடக்கச்சேரி ராமலிங்க சுவாமி குரு அருளாலும், கும்பகோணம் அரசு.